வந்தே மாதரம். மகாத்மா காந்தியை நான் அவமரியாதை செய்யவில்லை, ஆர்.என். ரவி மறுப்பு. இந்த அவர் பயங்கரமான ஆளாக இருப்பார் போல தெரியுது. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடந்தது. அதன் தொடக்க வெற்றிக்கு பிறகு வேகத்தை இழந்திருந்தது. இந்திய பிரிவினைக்கான முஸ்லீம் லீக்கின் தீவிர நிர்பந்தம் மற்றும் களத்தில் காணப்பட்ட எதிர்வினைகள் காரணமாக தேசிய சுதந்திரத்தில் ஏற்பட்ட உள்மோதல்கள், அதை எவ்வாறு சமாளிப்பது என்பதிலேயே காங்கிரஸ் தலைவர்கள் தங்களின் பெரும் முயற்சிகள் மற்றும் ஆற்றலை பயன்படுத்தி செய்தது. இந்தியாவை பிரிட்டிஷார் மேலும் சில ஆண்டுகளுக்கு ஆளுகை செய்திருக்கலாம். ஆனால் நேதாஜியின் ஆயுத புரட்சி இந்திய இராணுவம் மற்றும் பாதுகாப்பு படைகள் மீதான மோசமான விளைவால் அப்படி எதுவும் நடக்காமல் போனது. நான் பேசியவை அனைத்தும் ஆவணங்கள் அடிப்படையில் உள்ள என்ன புரியல எனக்கு. இந்தியாவை பிரிட்டிஷார் மேலும் சில ஆண்டுகளுக்கு ஆளுகை செய்திருக்கலாம். ஆனால் நேதாஜியின் ஆயுத புரட்சி இந்திய இராணுவம் மற்றும் பாதுகாப்பு படைகள் மீதான மோசமான விளைவால், என்னது மோசமான விளைவால் எனக்கு புரியல. என் வாழ்வின் வழிகாட்டியாக அப்படின்னு டப்பு பல்ட்டி அடிக்கிறாரு. அது கரெக்டுங்க. அனைத்தும் ஆவணங்களின் அடிப்படையான உண்மைகளே. அனைத்தும் நான் நேதாஜி சமாதானப்பட்டதெல்லாம் அனைத்தும் ஆவணங்கள் அடிப்படையில் வந்து உண்மையில தான் உண்மையா. அதான் சார் பீஷ்ம நாராயணன் சிங் சந்திரசேகர் லெட்டர் எழுதிட்டு பார்ப்பாங்க. அந்த ஆவணங்கள் உங்கள் அலுவலக ஆவணங்களை தேடுங்க. ராஜீவ்காந்தி கொலைக்கு அப்புறமா பீஷ்ம நாராயணன் சிங் பிரதமர் சந்திரசேகர் என்னென்ன லெட்டர் எழுதினார் அந்தந்த நாளில் உண்மையிலேயே உமக்கு தேசபக்திங்கிறது கடுகளவுக்கு இருக்கும்னா, தேசபக்திங்கிறது கடுகளவுக்கு இருக்கணும்னா உடனடியாக அந்த ஆவணங்களை தேடி எடுத்து அதை பப்ளிஷ் பண்ணுங்கள். உங்கள் அமித்ஷா ஒருத்தன் இருக்கிறான், ஆரோ மார்க்கெட்டால் விசாரின்னு சொல்லி விசாரிக்க முடியாதுன்னு சொல்லி பிளேஸை க்ளோஸ் பண்ணிட்டான். ஆனால் நீங்கள் பயங்கரமான ஆளாக இருக்கிறீங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் தேச தந்தைங்கிறீங்க. அதுக்கெல்லாம் அருகதை இருக்குதுன்னா பீஷ்ம நாராயண சிங் என்னென்ன கடிதம் எழுதினார், சந்திரசேகருக்கு என்னென்ன பதில் போட்டார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதெல்லாம் உடனே ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு வெளியிடுங்க. அப்படியே நாடே கலகலத்து போவோம். சோனியா இத்தாலி ஓடி போயிடுவான். செய்வீங்களா மிஸ்டர்? இல்லை காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஜெய்ஹிந்த்.